தானன்னா தனநானநானன்னா. கண்ணழகே கண்ணழகே முத்தழகே முத்தழகே கலைமானி தேரழகே தமிழ் கம்பனின் பாட்டழகே. குயிலொன்னு நான் தரவா பாட்டோட நீ தூங்க, மயிலொன்னு நான் தரவா தோகை மேல நீ தூங்க, மடி மேலே தாலாட்ட மகராணி வருவாளா. விஜயகாந்த் பாடல் பாடுங்கள். <clears throat> நல்ல பாட்டு தான். என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு, குங்குமத்தை அந்த பாட்டு தெரியும், பட் லிரிக்ஸ் தெரியாது, பாடல் வரிகள் தெரியாது. மகிழ்ச்சி மகிழ்ச்சி சுஜா சிங்கர் மேடம். காமெடியா? புரியலையே தம்பி.
சூப்பர், அல்டிமேட்டு. ரொம்ப சந்தோஷம் ராஜ்குமார்.
மகிழ்ச்சி. வேற எந்த வேற ஏதாவது மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வேற உங்களுக்கு ஏதாவது இந்த 80s
ம்.
மாதிரி பாட்டு இருந்தா சொல்லுங்க. ஏன்னா இப்ப புது பாட்டுலாம் தெரியும், பட் ஆனா வரிகள் தெரியாது. அது இங்க இந்த ரோட்ல உட்காந்து பாட்டு இருந்தா யாராவது கல் எடுத்து கூட அடிச்சு போடுவாங்க.
ம்.
அதனால சொல்றேன். இப்ப இதே வந்து அடக்கி தான் வாசிக்கிறோம். வீட்டுக்கு போனாலும் பாட முடியாது, வீட்டுல போனா வீட்டுல திட்டுவாங்க. அதனால வந்து <laughs> ஆ.
சுஜாமா பாருங்க, சூப்பர் நீ வெற்றி சாங்ஸ் வெல்டிங் பெர்ஃபார்மன்ஸ் தான்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி பார்த்தேன். இது அருமையான பாட்டு.
அதுக்கு முன்னாடி நிறைய பேசினாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களுக்கு நீங்க பாடுறது எல்லாமே.
ம்.
எல்லாருமே ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருமே ரசிக்கிறாங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இந்த அடி ஆத்தாடி பாட்டு போட்டிருக்காங்க பாருங்க.
இல்லைங்க, அதுக்கு முன்னாடி இவங்க பாருங்க, பசீரா, அவங்க பசீரா சிஸ்டர் ஒரு பாட்டு போட்டிருக்காங்க, அதை பாடிடலாம் ஒரு 4 வரி.
ம், பாடுங்க.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் இருந்தா நிம்மதியாகுமடி, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. அது அடியாத்தாடி அடி ஆத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி ஒரு அலை வந்து மனசுல அடிக்குது அதுதானா? உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம், இவன் ஏதோ ஆக யாரோ காரணம். ஹே ஆத்தா ஆத்தரமா இங்க இந்த பாடினா சத்தம் போட்டு பாடினதெல்லாம். ஹே ஆத்தா ஆத்தோரமா வரியா, நான் பார்த்தா பார்க்காமலே பொறியா. அடியே ஆத்தா ஆத்தோரமா வரியா, நான் பார்த்தா பார்க்காமலே பொறியா. அட அக்கம் பக்கம் யாரும் இல்லை அள்ளிக்கலாம் வா புள்ள. ஹேய் ஆத்தா ஆத்தோரமா வரியா. சாரி, இதை ரொம்ப ஃபீல் நல்லா பாடலாம், பட்டு சூழ்நிலை சரியில்லை. இந்த பாட்டு பாடலாம். பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன், பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். நான் வந்த நேரம் அந்த மானங்கு இல்லை.